<laughs> என் மனசுல உள்ள பாரமே குறைஞ்சிருச்சு. <laughs>
இல்லாததிலிருந்து இருப்பது, இருப்பதிலிருந்து இல்லாதது, நிறைய உண்மைகள் இருக்கு. நம்ப முடியாத உண்மைகள்லாம் நடந்திருக்கு. அமெரிக்காவில் இந்த இரட்டை கோபுரம் இடிஞ்சில்ல, அப்போ உளவிய கதைகளை பற்றி நான் அமெரிக்கா போயிருக்கும்போது சொன்னாங்க அங்கே இருக்க நண்பர்கள். இரட்டை கோபுரம் இடிக்கிறப்பே லைவ் காமிச்சிட்டான் அமெரிக்காக்காரன். ஏன்னா அங்கேயே ஒரு டெலிஃபோன், ஒரு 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 தூர்தர்ஷன்காரன் தான், ஒரு தொலைக்காட்சி டெலிவிஷன் கம்பெனிக்காரன் தான், அவன் எடுத்துக்கிட்டு இருந்தான். அவன் டக்குன்னு லைவ் டிவியில் ஓட்ட ஆரம்பிச்சிட்டான். இடிகிறத அப்படியே பார்க்கலாம். மக்கள் எல்லோரும் இங்கே இருக்கவங்க முதற்கொண்டு எல்லாம் பார்த்துட்டோம், அமெரிக்காவில் இரட்டை கோபுரம் இடிந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு. வீட்டில் அமெரிக்காவில் இருக்கவங்கெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க இரட்டை கோபுரம் இடிகிறத, எல்லாரும் பார்க்குறாங்க. டிவியில் பார்த்துக்கிட்டு இருந்தா அவன் வேலை பார்க்குற ட்வின் டவர் இடிஞ்சு விழுந்துக்கிட்டு இருக்கு. ஒரு அம்மா மனைவி வீட்டுக்காரருக்கு ஃபோன் அடிக்கிறா. என்ன வீட்டுக்காரர் அங்கே வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு, மொபைலில் கூப்பிட்றா, என்னங்க என்னங்க ஆச்சு, எப்படி இருக்கீங்க, சேஃபாக இருக்கீங்களான்னு. என்னத்தை சேஃபாக இருக்கீங்களா, நல்லா தான் இருக்கேன், கடுமையாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறான் அவன். ஏங்க நீங்கள் வேலை பார்க்குற ஆஃபீஸ் இடிஞ்சிக்கிட்டு இருக்குங்க, விமானத்தை கொண்டு வந்து மோதிக்கிட்டு இருக்காங்க, இடிஞ்சிக்கிட்டு இருக்காங்க, உனக்கு எப்படி தெரியும்? வீட்டில் இருக்க ஆளுக்கு இங்கெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் பாட்டுக்கு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன்னா. என்ன எப்படி சொல்கிறீங்க? லைவ் டெலிகாஸ்ட்டுங்க, டிவியில் ஓடிக்கிட்டு இருக்கு பாருங்க. எந்த டிவியில்? அந்த டிவி பேரை சொன்னோன்னே மேரி டிவியை போட்டுன்ட்டு இருக்கான். ஏதாவது புரிஞ்சா? சிரிக்க மாட்டேங்கிறீங்க. இவன் ஆஃபீஸுக்கு போகல, இவன் ஒரு மேரி வீட்டுக்கு போயிருக்கான். இப்போ அந்த அம்மா சந்தோஷப்படுவாளா வருத்தப்படுவாளா? மனைவிங்கிறவ பரவாயில்ல புருஷங்காரன் தப்பிச்சிட்டான்னு சந்தோஷப்படுவாளா? இதை விட்டுவிட்டு டெய்லி இவன் மேரி வீட்டுக்கு தான் போறான்னு கோவப்படுவாளா? இதுதான் நம்ப முடியாத விஷயம். இன்னொரு வீட்டில் அப்படிதான் ட்வின் டவர் விடியறத விழுகிறத இடிஞ்சு விழுந்துக்கிட்டு இருக்கிறத பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஐயோ நம்ம வீட்டுக்காரர் அங்கே தானே வேலை பார்க்குறாருன்னு யோசிச்சாங்க. யோசிச்சு முடிஞ்சோன்னே இல்லை இல்லை, அவர் தான் இன்னைக்கு ஃப்ளைட்டில் ஏறி இன்னொரு ஊருக்கு போகிறோம்ல போய்கிட்டு இருக்காருன்னு. அதில் என்ன கொடுமை தெரியுமா? இவன் எந்த ஃப்ளைட்டில் ஏறினானோ அந்த ஃப்ளைட்டை கொண்டு வந்து தான் அந்த டவரில் மோதி அதை விழுக்கா தட்டினான். அதில் அவன் செத்து போனான். நீங்கள் அங்கே டவருக்கு போனாலும் சாவு, ஃப்ளைட்டில் ஏறினாலும் சாவுன்னு அவனுக்கு விதி. பெரிய கஷ்டம். அதாவது ஊழிற் பெருவழி யாவுல ஒன்று சூழினும் தான் முந்துரும்னுவார் திருவள்ளுவர். ஊழை விட வலிமையானது இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது. நீங்கள் என்ன முயற்சி பண்ணாலும் அது முந்திக்கிட்டு வந்து நிற்குமா. ஒன்று சூழினும் தான் முந்துரும். மதுரைக்கு பக்கத்தில் ஒருத்தர் சொன்னார், பழைய காலத்து கிராமத்து கதை, அது கருமாத்தூர்னு பேர்.
அந்த ஊரில் ஒரு ஏழை டெய்லி கூழ் குடிப்பார். காலையில் சாப்பாடு, மத்தியான சாப்பாடு, இரவு சாப்பாடு, மூணும் கூழ் தான். கம்மங்கூழு, சோளக்கூழு, கேப்பக்கூழ்னு. இப்போ அதுக்கு பேர் வேற. இப்போ மில்லட் உணவாக மாறிடுச்சு அது. இப்போ பணக்காரங்க உணவாக அது மாறிடுச்சு. ஏழையெல்லாம் இப்போ அரிசி சாப்பிட்றான். ரேஷன் அரிசியில், ரேஷனில் அரிசி போடுறோமா? இப்போ பணக்கார உணவெல்லாம் இப்போ ஏழைகள் உணவாக மாறிடுச்சு அரிசி சோறு. அந்த காலத்தில் ஏழைகள் உணவாக இருந்ததெல்லாம் இப்போ பணக்காரன் வந்து பாக்கெட்டில் வாங்கினான். கிலோ எவ்வளவு? 200 rupees, 300 rupees கம்பு சோளமெல்லாம் வாங்கி போய் சாப்பிடு அப்படின்னு. அவன் 3 பேரையும் கூழ் சாப்பிட்டவன். ஒரு நாள் யோசிச்சான் நைட்டு படுக்கும்போது, இதே பொழப்பா நமக்கு, ஒரு நாளாவது நெல்லுச்சோறு பார்க்க மாட்டோமா அப்படின்னு யோசிச்சான். சரி, நாளை காலையில் வெள்ளனை 6 மணிக்கு எந்திரிச்சு குளிச்சுட்டு மதுரைக்கு போயிட வேண்டியது. மதுரையில் அவனுக்கு சொந்தக்காரன் ஒருத்தன் பெரிய பணக்காரர் இருக்கான். அவன் 3 வேளையும் நெல்லுச்சோறு சாப்பிட்றவன். அவன் வீட்டில் இன்னைக்கு போய் சாப்பிட்டு வந்துடுறதுன்ட்டு போயிட்டான். காலைல 6 மணிக்கு எந்திரிச்சான், குளிச்சான், நடக்க ஆரம்பித்தான். கருமாத்தூர்லேருந்து கிட்டத்தட்ட 30 கிலோமீட்டர் நடந்து மத்தியானம் 12 மணிக்கு வந்து கதவை தட்டினான் பணக்காரன் வீட்டை. கதவை திறந்தா, மாப்பிள்ளை வாங்க மாப்பிள்ளைன்னாரு அவர். பணக்காரர் ரொம்ப மகிழ்ச்சியாக வரவேற்றார். சும்மா வந்தேனே, முதல்ல குளிச்சுட்டு வாங்க, சாப்பிட்டு மற்றதை பேசுவோம், அதுக்கு தனியாக வந்திருக்கேன். உள்ளே போனான், குளிச்சான், வந்து உட்காந்தான். டைனிங் டேபிள், முனியா கொண்டு வா அப்படின்னு உடனே 2 மண் கலையத்தை கொண்டு வந்து வச்சான். வீடு கட்டின மண் கலையத்தை, இங்கே ஒன்று அங்கே ஒன்று. அவன் டெய்லி நெல்லுச்சோறாக சாப்பிட்டு எனக்கு புளிச்சு போச்சு, சலிச்சு போச்சு. கூழ் குடித்தா என்னன்னு இன்னைக்கு நினச்சேன், செய்ய சொன்னேன், செஞ்சிட்டான். உனக்கு என்ன கூழ் புதுசாக என்ன மாப்பிள்ள, நீங்களும் சாப்பிடுங்க நானும் சாப்பிடுவோம். தண்ணியை ஊற்றி கரைச்சி உறுப்பு உறுப்புன்னு அடிப்பான் அப்படின்னா. இந்த கூழை பார்த்து சொன்னானா, ஏ கூழே, உங்ககிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்கு தான் நான் வந்து 30 கிலோமீட்டர் நடந்து வந்தேன். நீ என்னைய விட 30 கிலோமீட்டர் ஸ்பீடில் எனக்கு முன்னாடி வந்து உட்காந்துருக்க பாத்தியா, இதுதான் ஒன்று சூழினும் தான் முந்துரும்னா. பொய்மையும் வாய்மை இடத்தை புரை தீர்ந்த நன்மை பயக்குமணின்னு ஒரு அருமையான திருக்குறள், நமக்கு புரியாத திருக்குறள். பொய் சொல்லலாங்க, பொய் சொல்லலாங்க, திருவள்ளுவரே சொல்லியிருக்காரு. இப்படியே சொல்லிட்டு தர்றான். பொய் சொல்லலாம், ஏதோ லைசன்ஸ் கொடுத்த மாதிரி. அதே இலக்கணங்கள்ல புறநடை உண்டு. சில விஷயங்களை சொல்லிட்டு இதுக்கு இது புறநடை வாழ்க்கையில எல்லாத்துக்குமே உண்டு. அதுக்கு ஒரு பரிகாரம் சொல்ற மாதிரி, இதை பண்ணிட்டீங்கன்னா சரியா போகும், எந்திரிச்சு கிழக்க திரும்பி ஒரு 5 நிமிஷம் நின்றுட்டு மேற்க போனீங்கன்னா சரியா போகணும். பரிகாரம் ரொம்ப அழுத்தி கேட்டா, இன்னைக்கு மேற்க போகக்கூடாதியா அப்படின்னு சொல்லுவான். போய்த்தான் ஆகணும்னா ஒன்றும் இல்லை, கிழக்கு திரும்பி ஒரு 5 நிமிஷம் நில்லு, அதுக்கப்புறம் மேற்க நடந்து போ, சரியா போயிடும். திரும்பி நின்னதே சரியா போயிடும். இப்படி ஏமாத்துறது. அதாவது பொய்மையும் வாய்மை இடத்தை அப்படின்னா அதனுடைய உண்மையான அர்த்தம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு மகாத்மா காந்தியடிகள் அவர் வந்து ஆசிரமத்தில் இருக்கும்போது திடீர்னு ஒருத்தன் நுழையிறான். ஏய் நீ அப்படிங்கிறாரு காந்தி.
பாபுஜி நான் தான் மகாவீர் அப்படிங்கிறான். தீவிரவாதி அவன், விடுதலை போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த தீவிரவாதி. ஏன் நீ இந்த 5000 ரூபா ஆசாமியா? காந்தி கேட்கிறார். ஆமா 5000 ரூபா மகாவீர் சிங். அவனை பிடிச்சி கொடுத்தா 5000 ரூபாய் பரிசுன்னு ஊரு புறம் ஒட்டியிருக்கான். அவன் தப்பிச்சு இங்கே வந்துட்டான். அவன் உள்ள வந்து நிற்கிறான். இங்கே ஏன்டா வந்த என்னைய பார்க்கன்னு கேட்குறாரு. இல்லை இல்லை, உலகம் பூரா போனேன் தப்பிச்சு, தீவிரவாதம் பண்ண வாங்க இனியன் வாங்க, உலகம் பூரா தப்பிச்சு எல்லா இடத்துக்கும் போனேன், எல்லா இடத்துலையும் தீவிரவாதம் ஜெயிக்காதே, அகிம்சைதான் ஜெயிக்கும்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். உங்கள்கிட்ட வந்து தொண்டு செய்யலாம், குறை காலத்தையும் உங்கள்கிட்ட ஈடுபட்டு தொண்டு செய்யலான்னு வந்திருக்கேன்னா. அப்படியா, சரி வந்துட்டீல நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு உட்கார வச்சுட்டு ஒரு ஃபோன் எடுத்து சுற்றுறாரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு. ஏப்பா உன்னைய நம்பி ஒரு ஆள் வந்திருக்கானே, அவனை காப்பாற்றுறதை விட்டுவிட்டு நீ என்ன போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூப்பிடுற? காந்தி கூப்பிடுறாரு. நீங்கள் தேடிக்கிட்டு இருக்க அந்த 5000 ரூபா சாமி மகாவீர் சிங் என்கிட்ட தான் இருக்கான் கஸ்டடியில், வந்து தூக்கிட்டு போங்க அப்படின்ட்டார். அவன் பேசாமல் உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கான். நம்மளும் படிச்சுக்கிட்டு இருக்கோம், இப்படி செய்யலாமா யாரு, நம்பிக்கை துரோகம் இல்லையா அப்படின்னு நினைக்கிறான். போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து வந்தாங்க, தூக்கி ஜீப்பில் உட்கார வச்சு போனாங்க. வெளியே போய் பார்த்தாரு. அந்த ஊர் தெரு முனை வரைக்கும் அந்த ஜீப்பு போகிறத பார்த்துட்டு திருப்பி உள்ளே வந்தார். இன்னொரு ஃபோன் எடுத்தார். அங்கே இருக்கக்கூடிய செஷன்ஸ் ஜட்ஜு, டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜுக்கு ஃபோன் பண்ணார். நீங்கள் தேடிக்கிட்டு இருக்க, அரசாங்கம் தேடிக்கிட்டு இருக்க மகாவீர் சிங் என்கிட்ட வந்தான், போலீஸில் பிடிச்சி கொடுத்துட்டேன், அவன் இப்போ திருந்திட்டான், அவனுக்காக வக்கீல் வச்சு வாதாடி நாங்கள் ஜாமீன் எடுத்துக்கிறோம், விடுதலைக்கு முயற்சி பண்ணுறோம், அவனை ஒரு ஜாமீனில் விடுறதுக்கு நீங்கள் ஒரு ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்னார். உடனே அவர் இஷ்யூ பண்ணிட்டார். பாருங்க, எது உண்மையோ அதையும் செய்யணும், அதற்கு மேலே உதவி எப்படி பண்ணணுமோ அதுவும் உண்மையை வடிவத்திலே செய்யணும். முதல்ல நினைப்போம் காந்தி இப்படி செய்யலாமான்னு, அடுத்து என்ன செய்கிறார், சட்ட ரீதியாக அந்த வழியிலேயே போய் அவனை எப்படி மீட்பது என்பதையும் அவர் செய்கிறார். அது ரொம்ப ஆச்சரியமானது காந்தியடிகளுடைய செயல். ஒரு துறவி அவர் பாட்டுக்கு உட்காந்துருக்கார் திண்ணையில். ஒரு ஆட்டுக்குட்டி மேன்னு கத்திட்டு இப்படி போகுது. பின்னாடி கசாப்பு கடைக்காரன், அந்த ஊருக்காரன், பெரிய கத்தி எடுத்துக்கிட்டு விரட்டி போய்கிட்டு இருக்கான். துறவி பார்த்தான், முதல்ல ஆடு போயிடுச்சு, அடுத்து இவன் வந்தான், இவன் எதுக்கு வர்றான் யோசிக்கிறாரு. ஏ துறவி, இந்த பக்கமாக என் ஆடு போச்சா அப்படின்னு கேட்குறான். போச்சியா? போய் லெஃப்டில் திரும்பி ரைட்டில் திரும்பி அந்த மூலையில் நிற்கும் பாரு, போய் பிடிச்சிக்கன்னா. கரெக்டாக மேப் போட்டு காமிக்கிறார் துறவி, இந்த ஆடு எங்கே போச்சுன்னு. பிடிச்சான், போட்டான், முடிஞ்சுச்சு. அன்னைக்கு கசாப்பு போட்டு வித்துட்டான். சாவு வந்துருச்சு துறவிக்கு. மேலோகத்துக்கு போறாரு. போனோடனே ஜட்ஜ்மெண்ட்டு, துறவி உனக்கு நரகம் அப்படின்னு ஜட்ஜ்மெண்ட்டு.
பதறிட்டான். யோ, நான் துறவியா, எந்த ஆசாபாசமும் இல்லாத துறவி, ரொம்ப நியாயமா வாழ்க்கை நடத்தியிருக்கிறேன், யாருக்கும் எந்த துரோகமும் செய்யாமல் வாழ்ந்திருக்கிறேன், எனக்கு நீ சொர்க்கம் கொடுக்காம ஏன் நரகத்தை கொடுத்த அப்படின்னு கேட்கிறாரு. உடனே அங்கே ஜட்ஜ்மெண்ட் எழுதினவன் சொன்னான், ஒரு ஆடு சாகிறதுக்கு நீ காரணமாக இருந்திருக்க, ஒரு ஆடு ஒன்னால வீணாவில் பலியாயிருச்சு, ஒரு உயிர் பலிக்கு நீ காரணமாக இருந்ததுனால் நரகம்னா. உண்மையைத்தானே செஞ்சேன், உண்மையைத்தானே சொன்னேன், உண்மையை சொன்னதுக்கு தண்டனையா? துறவி நியாயமான கேள்வி கேட்கிறார். உண்மையை சொன்னதற்கு தண்டனையான்னு கேட்கிறாரு. இங்க பாரு, உண்மையை சொன்னியோ பொய்யை சொன்னியோ உன்னால் அந்த உயிர் பலியாயிருச்சா? ஆயிருச்சு. இதுக்கு வந்து ஜட்ஜ்மெண்ட் எழுதுறவர் என்ன சொல்றாரு? ஒரு மேற்கோள் காட்டுறார், திருக்குறளை சொல்றார். அவர் மேலோகத்திலையும் திருக்குறள் இருக்கு, ஏன்னா திருவள்ளுவர் அங்கேயும் போய் கொடுத்துருப்பார்ல, அதை எடுத்து சொல்றாரு. வாய்மை எனப்படுவது யாதெனின், பொய்மையும் வாய்மை இடத்தன்றது வந்து விட்டுவிட்டு சொல்லியிருக்கலாம், பொய் சொல்லியிருக்கலாம் இவர் இந்த துறவி, இங்கிட்டு போகலைங்க இங்கிட்டு போச்சுன்னா அதுக்குத்தான் அந்த திருக்குறள், பொய்மையும் வாய்மை இடத்தை புரை தீர்ந்த நன்மை பயக்குமெனின். அந்த ஆட்டுக்கு உயிர் தப்பிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்குமா, நீ பொய்ய சொல்லியிருக்கலாம். திருவள்ளுவர் சொன்ன அந்த இது என்னன்னா, உண்மையானது, உண்மையைத்தான் சொன்னேன்னு சொல்றிய துறவி, வாய்மை எனப்படுவது யாதெனின் யாதொன்றும் தீமை இல்லாத சொல்லல். நீங்க வந்து வாய்மை வாய்மை வாய்மைன்னு உண்மையே பேசுறதுல, நீங்க பேசுற ஒவ்வொரு சொல்லும் அடுத்தவனை காயப்படுத்தாம இருக்கணும். எந்த வகையிலும் எந்த நிலையிலும் எந்த தீமையும் விளைவிக்காத சொல்லை சொன்னால் நீதான் வாய்மையாளன். அதுதான் மிக முக்கியமான மிக உச்சமாக சொல்லக்கூடிய காந்தியடியுடைய வார்த்தை. ஒரே ஒரு செயலை ஒரு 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 விஷயத்தை மட்டும் சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். காந்தி சில விஷயங்கள் நம்ப முடியாதா இருக்கும், ஆனால் நம்பித்தான் ஆகணும். அதுதான் உண்மையும் கூட. சில உண்மைகள் மறைக்கப்பட்டாலும் அதான் நான் சொல்வதெல்லாம் உண்மைன்னு சொல்ல வர்றேன். இப்படியெல்லாம் நடந்திருக்குமா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அதாவது காந்தியடிகள் எந்த ஆயுதத்தை கொண்டு இந்திய விடுதலை போராட்டத்தை நடத்தினார்? இப்போ நீங்கள் வர்ற வழியில் பூபால முருகன் ரெண்டு பீரங்கி இருக்கும் பாருங்க, அதுலேருந்து திரும்புங்கன்னாரு. பீரங்கியை பார்த்துட்டு எங்கே திரும்புறது? நெஞ்ச காட்டி அப்படி நிற்க வேண்டியதான். அவன் பீரங்கியோட வந்தான், வெள்ளைக்காரன் அணுகுண்டோட வந்தான். இப்பயும் நம்மால் வடக்கடையில் இவ்வளவு பெரிய அணுகுண்டு தயாரிக்கிறான். வடை உளுந்த வடை அது இதெல்லாம் இருக்குது, அது வேற. இவ்வளவு பெருசாக ஒரு அணுகுண்டு தயாரிக்கிறான் இன்னமும். அதாவது வெங்காயத்தையே வெட்டி போட்டு புதமாதமாக அந்த கடலை மாவெல்லாம் உருட்டி இந்த கல் கவன் அப்படின்னு அந்த காலத்தில் சங்க இலக்கியத்தில் சொல்லுவான். அதை வச்சு இப்போ இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், பாகுபலியில் அவ்வளோ பெரிய கல்லை வச்சு அப்படி அடிப்பான். அது மாதிரி தான் விற்றுக்கிட்டு இருக்கான்ப்பா வடக்கடையில்.
வடக்கடையில் வியாபாரம் பண்ணி கோடீஸ்வரன் ஆனந்தான் மதுரையில் நிறைய பேர் இருக்கான். வடை தான். எங்கள் ஊரில் எப்போ போனாலும் வடை சாப்பிட்டுக்கிட்டே இருப்பான். காலைல 5 மணிக்கு போங்க, அப்பம்னு ஒன்று போட்டிருப்பான். என்ன வடிய வடிய. அதில் முக்கியமாக 100க்கு 99.9% சுகர் பேஷண்ட்டாக தான் இருப்பான். சத்தமில்லாமல் வந்து அந்த அப்பத்தை கொடு, அந்த அப்பத்தை பரபரப்பான். அவன் நைட்டு பூரா தூங்காமல் கிடப்பான். காலைல எந்திரிச்சோன்னா அவன்கிட்ட போய் அப்பம் சாப்பிடணும். இந்த கையேந்தி பவனில் சாப்பிட்றவனை பார்த்தீங்கன்னா அதில் சட்னி ஊற்று, சாம்பார் ஊற்றுன்னு இப்படி அகலிச்சு நின்றுக்கிட்டு அப்படி எடுத்து அப்படி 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 பார்த்துக்குவான், அப்படி பார்த்துக்குவான். அப்படி என்ன வாழ்க்கை பாருங்க. நல்ல ஆயுதம், வெள்ளையனை எதிர்ப்பதற்கான ஒரு ஆயுதம் கண்டுபிடிச்சார் காந்தியடிகள். என்ன ஆயுதத்துக்கு பேர் என்னங்க? சத்தமாக சொல்லுங்க. மறந்து போச்சு, பல பேருக்கு மறைஞ்சு போச்சு. அகிம்சை. ஆனால் வீட்டில் நம்ம காந்தியடிகளாக தான் இருக்கோம். ஆண்கள் பெரும்பாலும் காந்தியடிகளாக தான் இருக்கோம். அகிம்சைங்கிற ஆயுதத்தை அவர் எங்கிருந்து பெற்றார் அப்படிங்கிறதுக்கு ஒரு ஆதாரபூர்வமான ஒரு செய்தி நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இப்போ a letter to a Hindu அப்படின்னு ஒரு தபால், ஒரு கட்டுரை. A letter to a Hindu என்கிற ஒரு பத்திரிகை, ஒரு கட்டுரை. அது வந்து ஃப்ரீ இந்துஸ்தான்கிற பத்திரிகையில் வந்திருக்கு. A letter to a Hindu 1907 வந்தது. இதை எழுதினவர் யாருன்னா லியோ டால்ஸ்டாய். லியோ டால்ஸ்டாய் யாருன்றது உங்க எல்லாருக்கும் தெரியும். ரஷ்யாவினுடைய மிகப்பெரிய எழுத்தாளர், உலகம் போற்றுகிற சமத்துவவாதி லியோ டால்ஸ்டாய். அப்பவுமே பிரபலமான எழுத்தாளர், உலகம் பூரா போற்றுகிற பிரபலமான எழுத்தாளர். அவர் வந்து எழுதின கடிதம் a letter to a Hindu. ஒருத்தர் எழுதின 2 கடிதங்களுக்கு பதிலா அதை எழுதியிருக்கார். அந்த ஒருத்தர் யாருன்னா துவாரக்நாத் தாஸ். துவாரக்நாத் தாஸ் அப்படிங்கிறவர் இந்தியாவை சேர்ந்தவர், இங்கிலாந்தில் வழக்கறிஞராக பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கவர். அவர் டால்ஸ்டாய்க்கு எழுதின கடிதங்கள் 2 கடிதம். இந்திய விடுதலைக்கு நீங்களும் குரல் கொடுக்க வேண்டும். லியோ டால்ஸ்டாய் ரஷ்யாவிலிருந்து இந்திய விடுதலைக்காக குரல் கொடுங்கள்னு ஆதரவு திரட்டுறாரு. ஆதரவு திரட்டினது மட்டும் இல்ல, எங்கள் விடுதலைக்கு சரியான வழிமுறை என்ன, எப்படி போராடினால் நாங்கள் ஆங்கிலேயரிடமிருந்து விடுதலையை பெற முடியும் என்பதையும் நீங்கள் சொல்லுங்கன்னு அந்த கடிதத்தில் கேட்டிருக்கார். அவருக்கு கடிதம் எழுதுறதுக்கு பதிலாக பொதுவான கட்டுரையாக எழுதி ஏ லெட்டர் டு ஏ ஹிண்டுன்னு போட்டு அந்த ஃப்ரீ இந்துஸ்தான்ற பத்திரிகைக்கு அனுப்பி வைக்கிறார் டால்ஸ்டாய். தென்னாப்பிரிக்காவில் வக்கீலாக இருக்கக்கூடிய காந்தியடிகள் இதை படிக்கிறார். படிச்சொன்னே லியோ டால்ஸ்டாய்க்கு அவர் கடிதம் எழுதுகிறார், உங்கள் கடிதம் மிகச்சிறப்பாக இருக்கிறது, இதை நான் வந்து இந்தியன் ஒப்பீனியன் என்று சவுத் ஆப்பிரிக்காவில் வரக்கூடிய என்னுடைய பத்திரிகையில் நான் வந்து வெளியிடலாமா அப்படின்னு அவர் கேட்கிறார். அவர் அதுக்கு ஒத்துக்கிறார். அதுக்கப்புறம் அவங்களுக்குள்ள சம்பாஷணைகள் வருது.
இதில் என்ன முக்கியமான தகவல்னா, லியோ டால்ஸ்டாய் எழுதியிருக்கக்கூடிய போராட்ட வழிமுறைகளில் மிக முக்கியமான வழிமுறை ஒரே ஒரு வழிமுறை, அந்த வெள்ளைக்காரர்களை விரட்ட வேண்டுமென்றால் அன்பு வழியை தவிர அகிம்சை வழியை தவிர வேறு வழியே கிடையாது என்று அங்கே லியோ டால்ஸ்டாய் எழுதியிருக்கிறார். அது மட்டும் இல்லை, அதில் முக்கியமான ஹைலைட்டு கிளைமாக்ஸு சிகரம் என்னன்னா, இது ஒன்றும் இந்தியாவுக்கு புதிதல்ல, இந்த அகிம்சை வழி என்பது இந்தியாவுக்கு ஒன்றும் புதிதல்ல. சுவாமி விவேகானந்தரும் சொல்லியிருக்கிறார் ஒரு கட்டுரையில். அதை விட உங்கள் இந்தியன் குரல், இது வந்து லியோ டால்ஸ்டாய் எழுதின வார்த்தை, உங்கள் இந்தியன் குரல்ல திருக்குறள்ல இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர் நாண நன்னயம் செய்து விடல் என்று இருக்கிறது. நீ என்ன செய்தாலும் அகிம்சை என்கிற ஆயுதத்தை எடுத்துக்கொள், வெற்றி நிச்சயம் சொன்னார்னா, காந்தியடிகளுக்கே அகிம்சை என்கிற ஆயுதத்தை, சத்தியம் என்கிற ஆயுதத்தை திருவள்ளுவர் கொடுத்திருக்கிறார். யார் எடுத்து கொடுத்தார்னா லியோ டால்ஸ்டாய் எடுத்து கொடுத்திருக்கிறார். இப்படி பல உண்மைகள் இருக்கின்றன. உண்மைகள் இயல்பானவை என்றாலும் கசப்பானவை என்றாலும் வாழ்க்கைக்கு உதவக்கூடியவை. சார், நேற்று நான் ஒரு உண்மை சொல்லிட்டேன், இன்னொரு ஒரு மாதத்துக்கு பொய் சொல்லலாமா? சில பேர் கேட்பான், நேற்று குளிச்சியே இன்னைக்கு குளிப்பியா மாட்டியா? அது நமக்கு அப்படியெல்லாம் பழக்கம் இல்லைங்க. மழைகளை வந்தால் போய் வெளியே நின்றுக்குருவோம் அப்படின்லாம் சொல்கிறவன் இருக்கான். டெய்லி குளிச்சா தான் உடம்பு தூய்மையாகும். திருவள்ளுவர் தூய்மைக்கும் வாய்மைக்கும் ரொம்ப அருமையான ஒரு செய்தி சொல்லுகிறார். புறந்தூய்மை நீரால் அமையும். டெய்லி குளிச்சிங்கன்னா உங்களுக்கு உடம்பு சுத்தமாகும். ஆனா மனசுல அழுக்கு சேர்ந்துக்கிட்டே இருக்க, எப்ப பார்த்தாலும் பொறாமை, வஞ்சம், பரபரப்பு, கஷ்டம் நிறைய வந்துகிட்டே இருக்க. அதை கிளியர் பண்றதுக்கு என்ன செய்யணும்னா, அகத்தை தூய்மை பண்ணுவதற்கு நீங்க எப்பவும் உண்மை பேசிக்கிட்டே இருந்தா போதும், அகந்தூய்மை வாய்மையால் காணப்படும். நண்பர்களே, ஒரே ஒரு தகவல், ரொம்ப அருமையான தகவல். ஆத்திசூடியில் ஔவையார் வந்து ஏற்பது இகழ்ச்சின்னு சொல்லியிருப்பார். என்ன சொல்றாரு? ஏற்பது இகழ்ச்சி. அது ஏ என்ன ஏ ஏ, அதுக்கு அடுத்தது என்ன வரணும்? ஐ, ஐயமிட்டு உண் அப்படின்றாரு. நீங்க படிச்சீங்கன்னா என்ன, அந்த பக்கத்துல பிச்சை எடுக்கக்கூடாதுன்றாரு, இந்த பக்கம் பிச்சை போட்டு சாப்பிடுங்கிறாரு. பக்கத்துல பக்கத்திலேயே முரண்பாடு. அவ்வையிடமா இந்த முரண்பாடு? ஏற்பது இகழ்ச்சின்னா யாரு என்ன கொடுத்தாலும் பிச்சை கேட்காத அப்படின்னு சொல்லிட்டு நீ சாப்பிட்றதுக்கு முன்னாடி அடுத்தவனுக்கு பிச்சை போட்டு சாப்பிடுன்றிய, ஏத்தா இது உனக்கே நியாயமா இருக்கா அவையாத்தா அப்படின்னு கேட்கலாம்ல. அதுதான் இன்னைக்கு தமிழக முதல்வர் அவர்கள் இந்த ஆன்லைன் சூதாட்டத்தை தடை மசோதா அப்படிங்கிறத இன்னைக்கு நிறைவேற்றிருக்காங்க சட்டசபையில். ஆன்லைன் சூதாட்டத்துக்கு தடை, அதை நிறைவேற்றிருக்காங்க.
தமிழக முதல்வர் சொன்ன வார்த்தை, அறிவு கொண்டு நாங்கள் இந்த தடை மசோதாவை உருவாக்கவில்லை, இதயம் கொண்டு இந்த தடை மசோதாவை நாங்கள் உருவாக்கி இருக்கிறோம். அதென்ன அறிவு, அதென்ன இதயம்? ஏற்பது இகழ்ச்சிங்கிறது அறிவு. உன் சொந்த புத்தியை வச்சு நீ உழைச்சி சாப்பிடு, அடுத்தவன்கிட்ட பிச்சை வாங்காத, அடுத்தவனை எதிர்பார்த்து இருக்காத. எல்லாருக்கும் தான், பிள்ளைகளுக்கும் தான், பெற்றோர்களுக்கும் தான், பெரியவர்களுக்கும் தான், சிறியவர்களுக்கும் தான். ஏற்பது இகழ்ச்சி, அறிவின் துணை கொண்டு எல்லாம் செய்யு. ஆனால் நிறைய பேர் கஷ்டப்படுறாங்கப்பா. சாப்பிட்றதுக்கு முன்னாடி யாருக்காவது எதாவது கொடுத்துட்டு சாப்பிடு. ஐயமிட்டு உண், அது இதயம். ஏற்பது இகழ்ச்சி, அறிவு மூளை, ஐயமிட்டு உண் என்பது இதயம். அப்படிதான் இந்த தகவலை சொல்லி எப்போதும் உண்மையின் பின்னே நிற்போம், அது நம்மை காக்கும் என்று சொல்லி வாய்ப்பிற்கு விடை கூறி நன்றி கூறி விடைபெறுகிறேன்.